ரெடி ரெடி ஆகிங்க, ரெடி ஆகிங்க. மாடு கருவாங்கண்ணே. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை லாடனேந்தல் காமாட்சி அம்மன் துணையோடு நேதாஜி காலை மாடு திருக்கட்டு. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு தேலி அழகுநாச்சி அம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயத்திலே அறிமுக காளையாக களம் இறக்கப்பட்டுள்ள காலை லாடனேந்தல் காமாட்சி அம்மன் துணையோடு நேதாஜி காலை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு அஞ்சூர் நாடு தேலி அழகுநாச்சி அம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறதா, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறதா? பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காளையா காளையர்களா, காளையா மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு தேலி அழகநாச்சி அம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. தங்களுக்கான வெற்றி பரிசை வந்து வாங்கிக்கோங்க. வெற்றி பரிசு வந்து வாங்கிக்கோங்க.